இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆதியாகமம் ஒரு அறிமுகம். இந்த ஆதியாகமங்கிறது பைபிளோட முதல் புக்கு. பைபிளுங்கிறது மூணு காலத்தை பற்றி பேசுது. அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இந்த ஆதியாகமங்கிறது இறந்த காலத்தை பற்றி பேசுறது. ஃபஸ்ட்டு இந்த புக்குக்கு ஏன் இந்த பேர் கொடுத்தாங்க, அதாவது பேரோட நேமுக்கு காரணம் என்ன? பழைய ஏற்பாட்டோட முதல் புக்கான அந்த ஆதியாகமம் இதுக்கு எபிரேய மொழியில கொடுக்கப்பட்டிருக்கிற பேர் என்னன்னா பெரோஷித். பெரோஷித்னா என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னா ஆதியிலே. அதாவது முதல் வசனம் வருது பார்த்தீங்களா, ஆதியாகமம் ஒன்னாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம், ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். அதில் வர அந்த முதல் வார்த்தை ஆதியிலே, அந்த வார்த்தை தான் ஹீப்ரோவில் பெராஷித். அதுலேருந்து ஆதி ஆகமம். ஸோ இப்படித்தான் வந்து இந்த புக்குக்கு பேர் வச்சுருக்காங்க. அப்படி பார்த்தா புதிய ஏற்பாட்லேயும் ஆதியிலே அப்படிங்கிற பேரை தொடங்குது. அப்போ புதிய ஏற்பாட்டோட ஆதியாகமம் யோவான் எழுதின சுவிசேஷமா. அடுத்தது இந்த புக்கை எழுதின டீச்சர். இந்த புக்கை எழுதினவர் மோசே அப்படின்னு யூதர்களாலையும் கிறிஸ்தவர்களாலையும் பெரும்பாலும் நம்பப்படுது. ஏன் அப்படி நம்பப்படுதுன்னா, அதுக்கு முன்னாடி கடவுள் யாரையும் பார்த்து நீ ஒரு புஸ்தகத்தை எடுத்து எழுதுன்னு சொல்லலை. ஆனால் மோசேயை மட்டும் பார்த்து தான் முதல் முறையாக நீ ஒரு புஸ்தகத்தில் அதை எழுதி வைன்னு சொல்றாரு. அதை அவர் எங்கே சொல்லியிருக்காருன்னா, யாத்ராகமம் பதினேழாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது அங்கே நீங்கள் இந்த கருத்தை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, பிற்காலத்தில் யாத்ராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம் இந்த புஸ்தகத்தோட சேர்த்து இந்த புஸ்தகத்தையும் வைத்திருந்ததுனால இதை எழுதினவர் மோசே தான் இருப்பார். இந்த ஆதாரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாகமம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் வசனம் முப்பது. இந்த அதிகாரத்தில் நீங்கள் உடன்படிக்கையின் புஸ்தகம் அப்படிங்கிற ஒரு புஸ்தகத்தை நீங்கள் பார்க்கலாம். அதனால் இதை மோசே எழுதியிருப்பார் அப்படிங்கிறது ஒரு கருத்து. சரி, அப்படின்னா முப்பத்தி நாலாவது அதிகாரம், அதாவது உபாகமம் முப்பத்தி நாலாம் அதிகாரத்தை எழுதின நபர் யாரா இருக்க முடியும்? ஏன்னா அங்கே மோசே இறந்துட்டாரு. அப்போ அதை மோசேவா இருக்க முடியுமா? அடுத்ததான் இந்த புக்கு எந்த காலத்தில் எழுதப்பட்டது? ஒரு புக்குன்னு சொன்னாலே அது ஒரு டைம் பீரியடில் தான் எழுதியிருப்பாங்க. இந்த புக்கோட டைம் பீரியடை கால்குலேட் பண்ணணும்னா நம்ம மோசே வாழ்ந்த காலத்தை கால்குலேட் பண்ணால் போதும். ஏன்னா அவர் தான் எழுதினார் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். அவர் எப்போ வாழ்ந்திருப்பார் அப்படிங்கிறதுக்கு ஒரு வசன ஆதாரம் இருக்குது. அதாவது ஒன்று ராஜாக்கள் ஆறாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம்.
அங்க ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் மக்கள் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நானூத்தி எண்பதாவது வருஷம்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது கருத்து, சாலமோன் இஸ்ரேல்ல ராஜ்யபாரம் பண்ண நாலாவது வருஷம்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்க சாலமோன் ஆட்சி பண்ண அந்த வருஷம் வரலாறுல கிமு தொள்ளாயிரத்தி அறுபதுன்னு இருக்குதுன்னா, அப்போ அதுலேருந்து ஒரு நானூற்றி எண்பது வருஷத்தை கூட்டினீங்கன்னா அதுதான் இந்த புஸ்தகத்தை எழுதின காலமாக இருக்கணும். அதாவது ஏறக்குறைய கிமு ஒரு ஆயிரத்தி நானூறுல இந்த புஸ்தகம் எழுதியிருக்கலாம், கிமு ஆயிரத்தி நானூறுல எழுதியிருக்கலாம். ஆனால் இந்த ஆதியாகமம் எத்தனை வருஷ வரலாற தன்னோட கணக்கில் வச்சிருக்கு, இது ஒரு கேள்வி. அடுத்தது இந்த புஸ்தகத்தோட பின்னணி. இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய நாகரீகம், அதுக்கப்புறம் அவங்களோட வரலாறு, அதுக்கப்புறம் அந்த மக்களுடைய அவங்க எப்படிலாம் அவங்க பயணம் பண்ணாங்க, அதுக்கப்புறம் அவங்களுடைய தொழில் என்ன, இதெல்லாம் பற்றி பேசுகிறது தான் இந்த பின்னணி. இந்த பின்னணியை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் இந்த பைபிளில் சில கருத்துக்களை புரிஞ்சுக்க முடியும். உதாரணத்துக்கு நாகரீகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த ஆதியாகமத்தில் ரெண்டு வகையான நாகரீகத்தை நீங்கள் பொதுவாக பார்க்க முடியும். ஒன்று மொசொப்பொத்தோமியா, இது ரொம்ப பழைய நாகரீகம். அடுத்தது எகிப்து, இதுவும் ரொம்பவும் பழைய நாகரீகம். அதாவது ஆதியாகமம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் வரைக்கும் பெரும்பாலும் மொசொப்பொத்தோமியா நாகரிகம் தான் காணப்படுது. முப்பத்தி ஒன்பதுல இருந்து ஐம்பது வரைக்கும் பெரும்பாலும் எகிப்து நாகரிகம் காணப்படுது. நாகரிகங்கிறது ஒன்றும் இல்லைங்க, இப்போ நம்ம உடுத்துற ட்ரெஸ்ஸு இதெல்லாம் பொறுத்து சொல்றது தான். அப்புறம் மக்களுடைய வாழ்க்கை இதை பொறுத்து தான். இப்போ நம்ம தமிழர்கள் நம்மளுடைய பாரம்பரிய உடை பார்த்தீங்கன்னா அது வேற, நாம் இன்னைக்கு அணிஞ்சிருக்கிற உடை வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பாரம்பரியம். அப்புறம் நம்மளுடைய வேலைகள், அனு அனுதின வாழ்க்கை, இதெல்லாம் பொறுத்து தான் நாகரிகம். இப்படி பார்க்கும்போது அதாவது ஆபிரகாம்ல இருந்து கிட்டத்தட்ட யாக்கோபு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் ஒரே வேலை தான் செய்கிறாங்க. அதாவது ஆடு மேய்க்கிற வேலை செய்கிறாங்க. இது மொசொப்பொத்தாமியால இருந்து வந்தது அப்படிங்கிற ஒரு அனுமானம் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த மொசொப்பொத்தாமியாவோட கட்டட கலை கட்டட வரலாறு ஆதியாகமம் பதினோராம் அதிகாரம் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும். அங்கே பாபேல் அப்படிங்கிற ஒரு கோபுரம் கட்டப்பட்டதாகவும் அதனால அவங்க இருதயம் கர்வம் கொண்டதுனால அது இடிக்கப்பட்டதாகவும் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த அப்படியே மொசொப்பொத்தாமியா வரலாறு அப்படியே தொடர்ந்து வருது. இதை நீங்க எங்க படிக்கலாம்னா தானியேல கூட நீங்க பார்க்கலாம். அங்க நீங்க நேபுகாத்நேச்சார் திரும்பவும் ஒரு கட்டடத்தை கட்டுறாரு. அவருடைய இருதய மேட்டுமையினால அவரும் அங்க தாழ்த்தப்படுறாரு. அதாவது இந்த ஆதியாகமத்துல இருக்கிற பெரும்பாலான மக்கள் இந்த மொசொப்பொத்தாமியாவோட இணைஞ்சிருக்கிறாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதியாகமம் பதினோராம் அதிகாரத்துல இந்த பாபேல் கோபுரத்தை பாபிலோன்ல கட்டுறாங்க. இது மொசொப்பொத்தாமியாவுக்கு ரொம்ப கிட்ட இருக்கு. அதுக்கப்புறம் ஆபிரகாம் பிறந்ததுல இருந்து எழுபது வருஷம் இந்த மொசொப்பொத்தாமியால தான் வாழ்றாரு. அதுக்கப்புறம் ஈசாக்கு பெண் கொள்றதா இருக்கட்டும், இல்லை அது அவருடைய மகன் யாக்கோபு இருபது வருஷம் வாழ்றதா இருக்கட்டும், இதெல்லாம் மொசொப்பொத்தாமியாவுக்கு ரொம்பவும் கிட்டதா இருக்கு. அதனால இந்த மொசொப்பொத்தாமியா நாகரிகத்தை நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறது, இந்த புத்தகத்தை நம்ம கற்றுக்கிறது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதுக்கப்புறம் முப்பத்தொம்போதுல இருந்து ஐம்பது வரைக்கும் எகிப்திய கலாச்சாரம் குறிக்கப்பட்டிருக்கு.
அதாவது பார்வோன் அப்படிங்கிற பேரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது எகிப்திய ஒரு கலாச்சாரம். அப்புறம் பானபாத்திரக்காரன், இந்த பேர்லாம் நீங்கள் பெரும்பாலும் அங்கே தான் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இதுதான் இந்த புத்தகத்தோட பின்னணி. அப்படின்னா ஆதாம் ஏவாள் இவங்க எந்த கல்ச்சரில் இருந்தாங்க? கடைசியா இந்த புத்தகத்தோட அவுட்லைன், அதாவது இந்தந்த அதிகாரத்தில் பெரும்பாலும் இந்தந்த நபர்களை பற்றி தான் பேசியிருப்பாங்க அப்படிங்கிறதோட ஒரு ஒரு அட்டவணை. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் பைபிளை ஈஸியாக படிக்கலாம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் முடிஞ்ச நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரத்துலேருந்து மூணாவது அதிகாரம் வரைக்கும் பெரும்பாலும் ஆதாம் ஏவாளை பற்றி பேசியிருக்கு. ஆதியாகமம் மூணாவது அதிகாரத்துலேருந்து ஆறாவது அதிகாரம் வரைக்கும் பெரும்பாலும் காயின், ஆபேல், சேத் அப்புறம் இவங்களோட ஃபேமிலியை பற்றி பேசியிருக்கு. அப்புறம் ஆறாவது அதிகாரத்துலேருந்து பதினோராவது அதிகாரம் வரைக்கும் நோவா அவருடைய குடும்பத்தை பற்றி பெரும்பாலும் பேசியிருக்கு. அதுக்கப்புறம் பன்னெண்டுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் ஆபிரகாமை பற்றியும் அவரோட ஃபேமிலியை பற்றியும் பேசியிருக்கு. இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் ஈசாக்கை பற்றியும் அவருடைய ஃபேமிலியை பற்றியும் பேசியிருக்கு. இருபத்தி எட்டுலேருந்து முப்பத்தி ஏழு வரைக்கும் யாக்கோபை பற்றியும் அவருடைய ஃபேமிலியை பற்றியும் பேசியிருக்கு. முப்பத்தி எட்டுலேருந்து ஐம்பது வரைக்கும் யோசேப்பை பற்றியும் அவருடைய சகோதரர்களை பற்றியும் பேசியிருக்கு. இந்த ஆதியாகமத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சூப்பரான காரியம் இருக்குது. அது என்னன்னா, நீங்கள் இந்த ஆதியாகமத்தை ஃபார்வர்ட்லேருந்து படிக்கலாம், ரிவர்ஸ்லேருந்து படிக்கலாம். நீங்கள் எப்படி படித்தாலும் புதுசான மீனிங்கை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் சந்தி.